வல்லவர் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். நீங்கள் மகிமைப்படுங்க. கேட்குற ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், விடுதலை பெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்று.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
ம் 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 அதுக்கடுத்து படிச்சிரு. ம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
போராடி ம் ம் இதெல்லாம் பெற்றுக்கொண்டா
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய்.
ம் ஆமென். இதெல்லாம் நாடு நான் நித்திய ஜீவனை நம்ம பற்றி கொள்ளலாம், காத்து கொள்ளலாம், சுதந்திரித்து கொள்ளலாம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில மேலே சொல்லப்பட்ட ஐந்து ஆறு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில நாட வேண்டியது. எதுக்கெல்லாம் நாம் கொஞ்சம் சாந்தமாக இருந்து பதில் சொல்லணும்னா ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தஞ்சி இருபத்தாறு படிங்க.
எதிர்பேசுகிறவர்கள்
எதிர் பேச, நம்மளை எதிர்த்து பேசுகிறவங்க சத்தியத்தை அறியும்படிக்கு
சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும்,
தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புவதில் அருளத்தக்கதாகவும்
பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும்.
ம் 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 சில நேரத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு சத்தியத்துக்கு எதிராக விரோதமாக துன்மார்க்கமாக இப்படிப்பட்டவங்களுக்கு தவறான சிந்தனைகளை தவறான எண்ணங்களை பல கேள்விகளை கேட்கும் போது நான் அவசரப்படப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. அவங்க பிசாசு இச்சைகளின்படி பிடிபட்டிருக்கிறாங்க. அந்த பிசாசு இச்சைகளின்படி செய்ய மயக்கம், அந்த போதை மயக்கத்தில் மாதிரி இருக்காங்க. அவங்களை எப்படி தெளிவு உண்டாக்கணும் அப்படின்னா சாந்தமாக பதில் சொல்லணும். உடனே கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடைஞ்சிடக்கூடாது. அவங்க ஆண்டவர் அறியாமல் அவங்களுடைய சத்தியத்தை புரியாமல் பேசலாம், கேலி பண்ணலாம், பரியாசம் பண்ணலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு உடனே கோவப்படக்கூடாது. அவங்க பிசாசு இச்சைகளை செய்ய வந்து அவங்க பிடிபட்டிருக்கிறாங்க. அவங்க தவறான விதத்தில் போதை மயக்கத்தில் இருக்க மாதிரி இச்சைகளால் பலவிதமான விபச்சார வேசித்தன அந்த கிரியைகளில் அடிபட்டிருக்கிறாங்க. பிசாசு அப்படிப்பட்ட கண்ணிகளை சிக்க வச்சிருக்கிறான். அவங்க புரியணும்னா, அப்படிப்பட்ட மயக்கத்தில் தெளியணும்னா சாந்தமாக அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நூற்றி நாற்பத்தொன்பதாம் சங்கீதம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பாராம்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணம் உள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
ம் ஆமென். நிறைவு செய்கிறோம். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். நீயோ தேவனுடைய மனுஷனை விழா விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தை அடையும்படி நாடு. நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.